திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் தனுஷின் ராயன் போலி என்கவுண்டர்களை நியாயப்படுத்துவதாக புகார், சுவாரஸ்யத்திற்கு பஞ்சம் இருப்பதாக விமர்சனம். அதாகப்பட்டது பவர் பாண்டி படத்துக்கு அப்புறமா தனுஷ் தன்னோட 50வது படத்தை அவரே டைரக்ட் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய் பட்ஜெட்ல உருவாயிருக்கிற இந்த படம் தனுஷோட ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட்டா இருக்கிறதுனால தான் தியேட்டர்கள்லையும் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த படத்தோட கதையை பொறுத்த மட்டும் அசுரன் சாயல் லேசா தென்படுது. ஒரு த்ரில்லர் ரிவெஞ்ச் கேங்ஸ்டர் கதை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஆனா எமோஷனல் டெப்த், அதாவது ஆழமான உணர்ச்சிகளை காட்டுறதுல குறைகள் இருக்குன்னு சொல்லிட்டு இந்தியா டுடே விமர்சன குழுவும் சொல்லியிருக்கு. பழி தீர்க்கணும் அப்படின்னா அதுக்கு உணர்வு பூர்வமான விஷயங்கள் காட்சிப்படுத்துதல் அவசியம். ஆனா பழி தீர்க்கப்படுதலை நியாயப்படுத்துறதுலையும் குறைகள் இருக்கிறதா விமர்சனத்தை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரெண்டாவது பாதியிலையும் பல கேள்விகள் இருக்கு. அதையெல்லாம் தீர்க்காம அடுத்தடுத்த சீனுக்காக ஜம்பிங்ல போற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுதுன்னு சொல்லிட்டு விமர்சனமும் வச்சிருக்காங்க. இதனால ஒரு த்ரில்லர் மூவிக்கான விஷயங்கள் இந்த படத்துல குறைகளா இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. தனுஷ் அண்ட் துஷாரா விஜயன் இவங்க எல்லாரும் அவங்கவுங்களோட வேலையை முடிஞ்ச வரைக்கும் சிறப்பாக தான் செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி போலி என்கவுண்டர்களை இயல்புபடுத்தக்கூடிய இந்த நம்ம தமிழ் சினிமா இருக்கு பாத்தீங்களா, அந்த படங்கள் வரிசையில இந்த படமும் சேர்ந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு இப்ப எழுந்துருச்சு. ரவுடி கலாச்சாரத்தை முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு போலி என்கவுண்டர்கள் மட்டும்தான் தீர்வா முன்வைக்கப்படுறது நம்ம தமிழ் சினிமாவினுடைய வழக்கமா இருக்கு. அந்த விஷயம் இந்த படத்துல இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. 100 கோடி ரூபாய் பட்ஜெட்ல உருவாக்கப்பட்ட இந்த ராயன் திரைப்படம் முதல் நாள் பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க 15ல இருந்து 18 கோடி ரூபாய் வரைக்கும் வசூலிக்கும் அந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஒன் இந்தியா அப்படிங்கிற ஆங்கில இணையதளம் சொல்லியிருக்கு.